இப்போ நான் ஒரு விஷயம் சொல்றேன், அதை வச்சு சிவகுமாருக்கு எந்த ஒரு நேம் வைப்பீங்கன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா, மஞ்சரி அவங்களோட ஒற்றனா இருக்க சிவாவை கூப்பிட்டு அந்த நாட்டுல யாரை வந்து ஒற்றனா வந்து செலக்ட் பண்ணிருக்காங்கன்ட்டு கேட்கும்போது ஆனந்தின்னு சொன்னாப்ல. அப்புறம் மஞ்சரி வந்துட்டு அவ உங்க அணியில இருக்கா, எங்க அணியில இருந்து யாரை வந்து செலக்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது வர்ஷினியா தான் இருக்கும்ட்டு சொல்லிட்டு போறாப்ல. ஆனந்தியே எப்படியா ஒற்றனா செலக்ட் பண்ண முடியும்? சரி, நேத்து செங்கோல் வந்து திருடி இருப்பாங்க. அந்த செங்கோலை வந்துட்டு சாச்சனா இவங்களாம் ரூல் பிரேக் பண்ணி நைட்டே எடுத்துட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு காலையில ஜுவல்ஸ் எல்லாம் காணாம போயிடுச்சு. அப்போ ஜெஃப்ரி வந்துட்டு டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் எந்த ஒரு பொருளும் எடுக்காதீங்க, ஏன்னா நாங்க வந்து நார்மல் கேரக்டருக்கு வந்துட்டோம், அதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணல, திரும்ப எடுத்துட்டு போய் வச்சிருங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்ப மஞ்சரியும் இந்த செங்கோலையும் எடுத்துட்டு வந்து உங்ககிட்டயே கொடுத்துட்றேன், முதல்ல இருந்து ஆரம்பிச்சுக்கலாம், இதை வச்சு என்ன கண்டென்ட் பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்கன்னு வந்து சொல்லிடுறாங்க. இது ஒரு சுமூகமான முடிவு மாதிரி தான் தெரியுது. அது மட்டும் இல்ல, அந்த பல்லக்குக்கு மன்னிப்பு கேட்டா கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த மன்னிப்பு கேட்க வேண்டியது சௌந்தர்யா, சாச்சனா, பவித்ரா இந்த 3 பேரா இருக்கலாம், இல்லைன்னா மஞ்சரியும் கூட சேர்த்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ யாரை கேட்க சொல்றாங்கன்ட்டு பார்ப்போம்.